பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
Edappadi Palaniswami Modi அமித்ஷாவை சந்திக்க நேரம் கேட்டிருக்கிறார் என்ற தகவல் ஊடகங்களில் வந்தது முந்தா நாள் நைட்டு. நேற்றைக்கு காலையிலும் டெல்லியில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர் இந்த மாதிரி ஈவினிங் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சாணக்கியால ரங்கராஜ் பாண்டே எல்லாம் இரவு அல்லது காலை, ஏதோ ஒடிசால புயல் கரையை கிடைக்கிற மாதிரியே அவன் போட்டாங்க.
கன்ஃபார்ம் நியூஸ் போடுறாங்க.
இதெல்லாம் நடக்கிற வரைக்கும் அதிமுகவுடைய அடிமைகள் சமூக வலைதளங்களில் அவர் வந்து ஆபீஸை திறந்து வச்சு சுற்றி ஒட்டடை அடிக்க தான் போறாரே தவிர வேற எதையும் பார்க்க போகல அப்படின்னு உருண்டுட்டு இருந்தாங்க.
ஆயிரம் வேலை இருக்குமியா அவருக்கு.
சாயந்தரம் நிஜமாவே போன உடனே அப்படியே மாற்றி இந் நம்ம கூட்டணி பயங்கரமாயிருச்சு, அவர் எடப்பாடியாருடைய சொல்லே சாசனம், அவர் எது பண்ணாலும் நம்ம நல்லதுக்கு தான் பண்ணுவார் அப்படின்னு மறுபக்கம் மாற்றி
ம் ம் இவங்க நல்லதுதான்
அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. அதாவது இராணுவ கட்டுப்பாடும்பாங்க அதிமுக. இராணுவ கட்டுப்பாடு என்னன்னா, இந்த முன்னாடி போகிற ஃபுட் சோல்ஜர்ஸை போய் அந்த குழியில் உழுவுன்னு சொன்னால் உளுந்துருவாங்க.
கண்ணை மூடிட்டு விழுந்துருவாங்க.
அதுக்கு பேர் தான் இராணுவ கட்டுப்பாடுன்னு டீசெண்டாக அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. அண்ணா ஒரு தடவை சொல்லியிருப்பார், என் தம்பிகளை கிழக்கு பார்த்து போ என்று சொன்னால் அவங்க போக மாட்டாங்க, எதுக்கு போகணும்னு முதல்ல கேட்பாங்க.
ஏன் போடுங்க?
அதுக்கு பேர் தான் கட்சி இயக்கம். இவங்க இராணுவ கட்டுப்பாடுன்னு சொல்றது என்னன்னா, போய் உழுன்னா போய் குதிச்சிருவானுங்க, மோடு முட்டிகளாக வளர்த்து வைத்திருப்பதை தான் அந்த மாதிரி சொல்கிறாங்க போல இருக்கு.
ம்
சரி, போயிட்டாரு. ரெண்டு மணி நேரத்துக்கும் மேலாக சந்திப்பு நீண்டிருக்கிறது. போன காரு வேற, வந்த காரு வேற, ரிட்டன் கடைசியாக போகிறப்ப பென்ட்லி காரில், அதாவது தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள்லேயே பென்ட்லி காரை பயன்படுத்திய
ம் அதில் ஏறிய
அப்படின்னு எல்லாம் பெருமையாக சொல்லிட்டு இருந்தானுங்க. முடிஞ்சது. கூட்டணி உறுதி, தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்துச்சு. இங்கே இருக்கக்கூடிய அதிமுக அடிமைகள் சரி உளுந்துட்டாரு, சரண்டர் ஆயிட்டாரு, இப்போ மாற்றி உருட்டுவோம் அப்படின்னு சொல்லி வழக்கம் போல modi எங்கள் டேடி சொல்லுவதற்கு அவர்கள் தயாராகிறார்கள். சந்திப்பு முடிந்ததும் அமித்ஷாவும் அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்யும் விதமாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, கோலிஷன் கவர்மெண்ட் வந்து தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அப்படின்னு அவரும் சொல்லிட்டார்.
நொட்டம்
ஐந்து நாட்களுக்கு முன்பு தான், ரொம்பலாம் அதிகம் இல்லை, ஐந்து நாட்களுக்கு முன்பு இதே மீட்டிங்கில் உள்ளே உட்கார்ந்திருந்த கே பி முனுசாமி எங்களை பாஜகவுடைய அடிமைகள் என்று திமுகவினர் சொல்லுகிறார்கள், நாங்கள் அடிமைகள் அல்ல ராஜதந்திரிகள் அப்படின்னு சொன்னார்.
ம் ம் ம்
சொல்லி ஐந்தாவது நாள் போய் பாஜகவுடைய காலில் விழுந்துட்டு வந்தாச்சு.
ம்
நேற்றைக்கு கேட்கும்போது கூட அந்த அதிமுகவுடைய புதிய அலுவலகம், டெல்லி அலுவலகம் இல்லையா, அதுல நிருபர்கள் பேட்டி கேட்டார்கள்.
பின்னாடி edapadi சிரிச்சிருந்தாரு, முன்னாடி edapadi, பின்னாடி edapadi.
வெளியே வரும்போது படி விட்டு இறங்கும்போது கேட்குறாங்க, நாளைக்கு கொடுக்குற தம்பிகளா ம் நாளைக்கு மத்தியானம் தான் கிளம்புறேன், இன்னைக்கு இன்னைக்கு
நான் இன்னைக்கு தான் வாங்குறேன், நாளைக்கு கொடுக்குறேன்.
இல்லை இல்லை, நாளைக்கு நாளைக்கு கொடுக்குறேன் விடு. நாளைக்கு இன்னைக்கு நாங்கள் எல்லாம் என்னென்ன ஸ்க்ரீன் கிரீன் எல்லாம் போகிறதுக்கு வந்தோம் எல்லாம் பார்த்துட்டு போகிறதுக்கு நாளைக்கு நான் கொடுக்குறேன். நாளைக்கு நான் மதியம் தான் போகிறேன். மதியம் தான் போகிறேன் தம்பி. நாளைக்கு மதியம் கொடுக்குறேன் விடுங்க.
இன்னைக்கு இங்கே ஸ்க்ரீன்லாம் போடுறாங்களான்னு பார்த்துட்ருக்கேன், மதியம் நாளைக்கு மதியம் தான் போகிறேன், அதனால் நாளைக்கு போய் பார்த்துக்கலாம், பேசிடலாம், என்னன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நைட்டு போய் மீட்டிங்கில் குத்த வைத்து விட்டார்.
ம்
இன்னைக்கு கூட அங்கிருந்து கிளம்பி வந்தால் கூட்டணி சம்பந்தமாகத்தான் பேசினோம், திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றுவதற்கு நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி சேர்கிறோம் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லணும்ல, அந்த நேர்மை வேணும்ல.
ம்
போயிட்டீங்க, ஊருக்கே தெரியுது, நான்கு மாசமா நீங்க ஊத்துற தோசையுடைய வடிவம் என்னங்கிறத எல்லாரும் ஊர் பார்த்துக்கிட்டு இருக்கு.
இல்லை, இருபத்தஞ்சி நிமிஷம் Velumani, C V Shanmugam, the K P Munusamy, த தம்பிதுரையெல்லாம் வச்சு பேசிட்டு அதுக்கு வெளியில் அனுப்பி விட்டுட்டு அப்பனும் மகனும் வந்து ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்காங்க.
ம்
எடப்பாடியும் அவர் மகனும் அமித்ஷா கூட ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்காங்க. அப்போ என்னதான் பேசுனீங்க, எதுக்கு தான் போனீங்க?
ஒரு
தமிழ்நாடு நலனை பற்றி ஒன்றரை மணி நேரம் வந்து அப்பனும் மகனும் உட்காந்து பேசுகிற அளவுக்கா இருக்குது?
காவிரி, கோதாவரி பல்வேறு திட்டங்கள் தொடர்பாக எடுத்து வச்சோம், ஒவ்வொன்றா தெளிவாக அவருக்கு புரிய வச்சோம்.
ம் ம் ம்
அவருக்கே ஏன் புரிய வைக்கணும்? தமிழ்நாட்டு நலன்கள் தொடர்பாகத்தான் பேசியிருக்கோம். ரெண்டு மணி நேரம் டைம் ஆச்சுன்னு சொல்றீங்க, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் உள்ள எதுவும் நடக்கல.
ம் ம்
நாங்கள் தமிழ்நாட்டு நலன்கள் தொடர்பாக பேச பேச ஆரம்பிச்சு அப்படியே லென்த்தாக கதா கால காலட்சேபம் மாதிரி நீண்டு விட்டது.
ம்
மற்றபடி நாங்கள் அரசியல்லாம் எதுவும் பேசல, கூட்டணிக்கெல்லாம் இன்னும் நாள் இருக்கு.
காலையில்
முக்கியமான ஒரு ஆளை பார்க்க போறதா நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்போ வந்து மும்மொழி இல்ல மும்மொழி கொள்கையில வந்துட்டு நீ நீங்க வந்து.
முக்கியமான ஆள் பொருள் இல்லை, கட்சி ஆஃபீஸ் போய் கட்சி ஆஃபீஸ் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனை பேசுவதற்கு தான் நாங்கள் வந்து அவரை சந்தித்து பேசியிருக்கோம். அது மட்டும் இல்லை, ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றவுடைய நாடாளுமன்ற கட்சி அலுவலகத்தில் வீடியோ கான்ஃபரன்ஸ் திறந்து வச்சோம். அதை நேரடியாக பார்வையிட்டுட்டு அதுக்கு பிறகு நேரம் எங்களுக்கு கேட்டிருந்தால் வாய்ப்பு இருந்தால் பார்க்கலாம் இருந்தால் வாய்ப்பு கொடுத்தாங்க. மக்களுடைய பேச பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. இதையெல்லாம் விளக்கமாக எடுத்து பேசணும். கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் சொன்னீங்க, நாற்பது நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒவ்வொரு திட்டத்தையும் எடுத்து சொன்னோம்.
இது வந்து கூட்டணி தொடர்பானதே கிடையாது, நீங்க அப்படி பார்க்க தேவையில்லை.
ஆக்சுவலாக என்ன பண்ணுறாங்கன்னா, திடீர்னு கூட்டணி வச்சா மானக்கேடாக போகும், ரெண்டு பேரும் வேலை செய்ய மாட்டாங்க. இப்போவே வந்து ஒரு ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடியே கூட்டணி வச்சாதான் எலெக்ஷனுக்குள்ளே வந்து இவங்களுக்குள்ள ஒரு புரிந்துணர்வு வரும்.
இல்லை, சங்கிக திட்டாம இருப்பாங்க.
அதுதான்.
இப்ப எடப்பாடி பழனிசாமியை கிண்டல் பண்றது பூரா இன்னைக்கும் பண்றாங்க.
ஆ
இப்ப போன மாதம் என்ன சொன்னாரு அண்ணாமலை, தேவுடு காத்துட்டு உட்காந்துட்டு இருக்கானுங்க, நம்ம கூட்டணியில இருந்ததுனாலதான் தோத்தோன்னு சொன்னவன்லாம் இன்னைக்கு நம்ம வருவோமா மாட்டோமான்னு தேவுடு காத்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு இவர் சொல்லிட்டு வந்தார் இல்லையா?
ம் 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 அவர் எங்களை சொல்லலைங்க, ஈனாரு.
அந்த காண்டு சங்கிகள் மத்தியிலும் இருக்கு. அவங்க இப்பவும் கிண்டல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்ப அவரை கடுப்பேத்திட்டு இருக்காங்க.
ம் ம்
அமித்ஷாஜி எல்லாம் கரெக்டாக பேசியிருப்பார்.
ம்.
நூறு சீட்டு நாங்கள் வச்சுக்கிறோம், மீதியை வாங்கிட்டு பொழைக்கிற வழியை பாருங்கிறத கரெக்டாக சொல்லியிருப்பாரு. ஹோம் மினிஸ்ட்ரியும் டெப்டி சிஎம்மும் கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவனுங்க இங்கே பேச ஆரம்பிக்க அடிமைகளால் இதை வந்து என்ன எப்படி கவுண்டர் கொடுக்குறதுன்னு தெரியாமல் பொத்து நாப்பில் உட்காந்துட்டு இருக்காங்க.
ம். ம். அதாவது பரவாயில்லையே, எடப்பாடி அன்றையாரோட தான் சட்டசபைக்கு வரணும்னு சொல்லாம விட்டாங்களே.
கட்சியுடைய புரோக்கர்களான சுமந்த் போன்றவர்கள்லாம் வந்து பாஜக கூட்டணி எப்படி ஒரு இயல்பான கூட்டணி, அது ஏன் காலத்தின் கட்டாயம் அப்படின்னு இப்போ இருந்தே ஆயில் போட்டு தங்களுடைய வேலைகளை தொடங்கிவிட்டார்கள்.
ம்.
ஆக மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிக்கு இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தையும் சேர்த்து தான் கழுதை தெரிந்து கட்டெரும்பாகக்கூடிய இந்த அரசியல் தோல்விகளுக்கு ஒரு பிரேக் போட முடியுமா அப்படிங்கிறத பார்ப்பது தான் இந்த கூட்டணியுடைய சாராம்சம்.
ம்.
விஜய் வருவார், தாவேக்காவுடன் கூட்டணி அமையும், அவங்க ஒரு முப்பதோ நாற்பதோ சீட்டு வாங்கிட்டு நமக்கு பக்கபலமாக இருப்பார்கள் அப்படின்னு நினைத்து காத்திருந்த எடப்பாடியுடைய இதில் வந்து அவங்க நூற்றி பதினேழு சீட்டு சரிவாதியாக பங்கிக்குவோமா அப்படின்னு அவங்க கேட்டது வந்து மண்ணவாரி போட்டுருச்சு, வெறி ஏற்றிட்டானுங்க.
ம். ம். அதாவது முதல் தடவை கிரவுண்டுக்கு வரவனே இப்படி கூப்பிட்றானே அப்படிங்கிற மாதிரி ஆகி போய் தான் வந்து சரி இவங்க கூட சவாசம் வைக்கிறதுக்கு நம்ம பழைய இதுக்கே போயிடுவோன்னு ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் எடுத்துட்டாரு.
தாவேக்காங்கிற கட்சி ஆரம்பிக்கப்படவில்லை என்றால் அநேகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் கூட பாஜக இல்லாமல் ஒரு ட்ரையை வந்து எடப்பாடி பார்த்திருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம்.
பண்ணி ம்.
ஏன்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லைங்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பு இருந்து தொடர்ச்சியாக சொல்லிட்டு வந்தது. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நாங்கள் பண்ண மாட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி இல்லை, அதெல்லாம் அதுக்கப்புறம் வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய நிலைப்பாடு இருந்துச்சு. இந்த எலெக்ஷனுக்கு கூட்டணி வைப்போம் அப்படிங்கிற முடிவை எடுத்ததுக்கு பின்னாடி இப்படி ஒரு புது பிளேயர் வந்த உடனே இவர்கள் எந்த வாக்குகளை பறிப்பார்கள், எத்தனை சதவீதம் போகுங்கிற அச்சம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து விட்டது.
ம்.
ஸோ நம்மகிட்ட ஒரு இருபது சதவீத வாக்கு இருக்கு, பாஜக கூட்டணியாக சேர்ந்தால் அவங்க சேர்த்து வச்சிருக்க ஆளை எல்லாத்தையும் கூட்டிட்டு வரும்போது அது வந்து நமக்கு இழந்ததை மீட்டு மேலும் மேலும் நாசமா போயிடல, இந்த கட்சி வந்து வீணா போயிடல அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையாவது தொண்டர்கள் மத்தியில கொடுத்துட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இதை பண்ணியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கும் இதை விட்டா வேற எந்த பெட்டரான வழி இருக்கிற மாதிரி தெரியல. இதில் நமக்கே பல நன்மைகள் இருக்குது. அதாவது எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவினரும் பாஜக பற்றி, அண்ணாமலை எடப்பாடி கும்பலை பற்றி கடந்த இரண்டு வருடங்கள்ல மாறி மாறி காரி துப்பிக்கிட்டது அத்தனையும் தொடச்சுக்கிட்டு ஜெய் மோடிஜி சொல்லுவது, அவர்கள் வந்து எடப்பாடியின் தலைமை போல வருமா, அந்த நான்காண்டு ஆட்சி போல வருமானு பேசுவதெல்லாம் வந்து மக்கள் எந்த மாதிரி எடுத்துக்குவாங்க, அவங்க வந்து இவங்க துப்பிக்கிட்டதை விட அதிகமாக காரி துப்பக்கூடிய வாய்ப்பு ஒன்று ஏற்படும்.
ம். ம். ம்.
இது ஒன்று. இன்னொன்று, தமிழ்நாட்டுக்கு விரோதமான பாஜகவை தமிழ்நாட்டில் மீண்டும் நேரடியாக ஆட்சி அமைக்க கூட்டி வரக்கூடிய ஆள் எடப்பாடி பழனிசாமி அவருடைய அதிமுக அப்படிங்கிறத வரலாறு தெளிவாக பதிவு செய்வதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும்.
சொல்லி.
இன்னொன்று, மறுபக்கம் திமுகவும் பாஜகவும் மறைமுக கூட்டு அப்படின்னு உருட்டிட்டு இருந்த ஊடகவியல் புரோக்கர்கள் அத்தனை பேர் மூஞ்சியிலும் சாணி அடிக்கப்படும்.
ம். ம்.
இதற்கு இடையில அரசியலுடைய அரிச்சுவடி கூட தெரியாம கோமாளித்தனமாக கட்சி ஆரம்பித்திருப்பவனும் முழுக்க அம்பலப்பட்டு கூடாரம் காலியாகி கொண்டிருக்கக்கூடிய நாத்தாக்கா போன்ற ஜோம்பிகளும் கசடுகளாக கழிவதற்கான ஒரு வாய்ப்பு. இத்தனையும் நடப்பதற்கான வேலை என்னன்னா, திமுகவுக்கு எதிராக அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிற இதற்கு நேர் எதிரில் நிற்பதற்கு நிரூபிக்கப்பட்ட வாக்கு சதவீதத்தோடு இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகளும் சேர்ந்து நிற்பதுங்கிறது. அதில் ஒரு அடிமை சொல்கிறான், eps உடைய டெல்லி விசிட் வந்து ஸ்மார்ட்டான ஒரு டிசிஷன்,
ம்.
admk ஃப்ளெக்சிபிள் அப்படிங்கிற ஒரு ஹிண்ட்டை வந்து அரசியலில் எல்லாருக்கும் அது கொடுக்குது.
எப்போ இவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்த்து நின்று நெஞ்சை காட்டிட்டு வந்து எதிர்த்து நின்றுருக்காங்க. எப்பயுமே இவங்க ஃப்ளெக்சிபிள் தானே. முதல்ல தலைமைக்கு ஃப்ளெக்ஸி ஃப்ளெக்சிபிளாக இருந்தாங்க.
இல்லை, கூட்டணி இல்லவே கிடையாது, பாஜகவுடன் கூட்டணி கிடையாதுன்னு கடந்த காலத்தில் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா?
ம்.
அதற்கு பிறகு தி திமுகவை வீழ்த்துவதற்கு என்ன வேணாலும் செய்வேன்னு ஒரு இடத்துக்கு வந்தார். இப்போ நேரடியாக போய் பாஜகவை பார்த்திருப்பதற்கு மூலமாக தமிழ்நாட்டில் திமுக எதிர்ப்பு என்று பேசிக்கொண்டு இயக்கம் நடத்துகிற கட்சி நடத்துகிறவர்கள் அத்தனை பேர்த்துக்கும் அவர் வந்து நான் ரொம்ப ஃப்ளெக்சிபிள் அப்படின்னு ஒரு இதை கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
நீங்க எல்லாம் கால நேரத்தோட வந்து எடப்பாடி கூட நிக்கலைன்னா அவருக்கு சூப்பரான ஒரு ஆப்ஷன் இருக்கு, அவர் அதை முடிவு பண்ணிட்டாரு, பாஜக கூட போயிடுவாரு அப்படிங்கிறத வந்து இது சொல்லிட்டாரு.
ம். ம். ம்.
நீங்கெல்லாம் ஈகோவெல்லாம் விட்டுட்டு எடப்பாடியின் தலைமையை ஏற்று வந்தா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு.
ம்.
அதாவது பாஜக கூட அவர் கூட்டணிக்கு போலையாம், பாஜக கூட போனாலும் போயிடுவேன், அதாவது நீ என்ன சரியா வச்சு சோறு போடலைன்னா நான் ஊர் மேலே போயிடுவேன்னு ஒரு மிரட்டு மிரட்டுவாங்களா அந்த மாதிரி.
ம். இல்லை, இப்போ உள்துறை அமைச்சரை போய், அதுவும் பா பாஜக தலைவராக இருக்கக்கூடிய amitshah அவருடைய ஒரு மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய amitshah வை போய் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? ஏதாவது ஒரு தேவை இருக்கணுமா இல்லையா? அதுவும் வந்து இவர் ஃப்ளை நேற்று போகிறாரு, நான் வந்ததே வந்து என்னுடைய அலுவலகத்துக்கு தான் வந்தேன்னு சொல்லி பேட்டி கொடுத்துட்டு திடீர்னு போய் சந்திக்கிறது இருக்கு இல்லையா? அப்போ அப்பாயின்மெண்ட்டுக்காக நீ போய் காத்துக்கிட்டு இருந்திருக்க. அடுத்த நாள் மதியம், இன்றைக்கி மதியம் வரைக்கும் டிக்கெட்டை போட்டுட்டு எப்போ இதுக்குள்ளே எப்போயாவது கூப்பிடுவாங்க, காத்துக்கிட்டே இருங்க, நான் சொன்னோன்னே வாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்டோன்னே நீங்கள் போயிருக்கீங்க. இதுதான் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் எதுக்கு வீராவேச டைலாக்லாம்? இந்த தினகரன் பத்திரிகையில் amitshah விடம் சரணடைந்தார் எடப்பாடின்னு போ தலைப்பே அதான் வச்சுருக்காங்க. ஏன்னா அறுநூத்தம்பது கோடி வ வரி ஏய்ப்பு ரெய்டு நடந்துச்சு அவங்க சம்பந்தி வீட்டில். உடனே வந்து இப்போ போயிட்டாருங்கிறது அவர் செய்தியாக வருது.
அதாவது தவெக ஆசாமிகள் வந்து ஆதவ் அர்ஜுன், பிரசாந்த் கிஷோர் இவர்களெல்லாம் பிரசாந்த் கிஷோர் தந்தி டிவிக்கு கொடுத்த இன்டர்வியூவே பாஜகவும் அதிமுகவும் சேரக்கூடாது, அவர்கள் சேர்ந்து விட்டால் வந்து அந்த கூட்டணி நாசமா போயிரும்னு பிரசாந்த் கிஷோர் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை.
ம்.
நீ ஒரு கட்சியை ஆதரிக்கிற, அதனுடைய வளர்ச்சியை பத்தி பேசலாம்.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா நாசமா போயிருங்கிறது எந்த லாஜிக்ல சொல்ற? அதுக்கு எந்த லாஜிக்குமே கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வைத்தால் அவர்கள் ரெண்டு பேருடைய வாக்கும் இயல்பாகவே சேருங்கிறது கடந்த கால தேர்தல்களில் நிரூபிக்கப்பட்ட ஒன்று.
ஆமாம்.
அது நாசமா போறதுக்கு வழி இல்லை. அப்படி
என்ன ஒன்று, ராயபுரத்தில் ஜெயக்குமார் தோத்துருவார்.
ஆ எல்லா பக்கமும் அது நடக்கத்தான் செய்யும், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா இவர்களுக்கு அது ஆபத்து.
ம்.
இவர்கள் வந்து திமுகவுக்கு எதிராக அதிமுக டம்மி பீஸு, பாஜக மீது தமிழர்களுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கிறது. ஒரு சினிமா கவர்ச்சியோடு எங்க தளபதி வரும்போது திமுக வெர்சஸ் தாவேக்கான்னு களம் திரும்பிருங்கிற ஒரு நேரேட்டிவ் தான் இவர்கள் விரும்புவது.
ம். ம்.
அதை உடைக்கும் விதமாக பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்தால் அபிஷியலாவே நீங்க நாலாவது இடம், மூணாவது நாம் நாம் தமிழருக்கு தான் போகும், நீங்க நாலாவது இடத்துக்கு போயிருவீங்கிறது அவர்களுக்கு ஆபத்து. அதனால பிரசாந்த் கிஷோரை வைத்து தந்தி டிவியில் அந்த மாதிரி எல்லாம் பேட்டி கொடுக்க வைத்தார்.
ம்.
அதையெல்லாம் தாண்டி தான் இன்னைக்கு போய் எடப்பாடி சரண்டர் ஆயிட்டு வந்திருக்கார்.
ம்.
இந்த நிலைமையில இவனுங்க ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய அடிமைகள் இதுதான் கடைசி சான்ஸு, அவர் போய் பார்த்துட்டே வந்துட்டார் பார்த்தீங்களா, இப்போவாவது ஒழுங்கா முப்பது சீட்டை வாங்கிட்டு வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு கூப்பிடுறது.
ம். உள்ளவா உள்ளவா, பிள்ளையை காட்டிட்டு அம்மாவை கூப்பிடுவாங்க இல்லை, கீழே போட்டுருவே உள்ளவா அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து
இல்லை, அமித்ஷாவை போய் நேரில் பார்த்து ரெண்டு மணி நேரம் மசாஜை போட்டுட்டு வந்து இப்போ தவெக கூட கூட்டணி வச்சா எடப்பாடி பழனிசாமியை சண்டா சும்மா விடுவாரா?
சம்பந்தியோட சகலைக்கு எதுக்கு ரைடு, உனக்கே ஒரு ரைடு விட்டுருவாங்க. ட்ராய் அடுத்த நிமிஷமே தமிழ்நாடு சிபிசிஐடிக்கு அந்த தொலைபேசி உரையாடல்கள்லாம் கொடுத்துருவாங்க, வேலை முடிஞ்சு போச்சு.
வித் ஆர் வித்தவுட் எடப்பாடி அப்படின்னு டிடிவி தினகரன் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தார். நீங்கள் இரு இவர் எடப்பாடியுடனோ அல்லது எடப்பாடி இல்லாமலோ இந்த படகு கடலில் இறங்கத்தான் போகிறது அப்படின்னு சொன்னதற்கு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி சரி எல்லாரும் இந்த நிபந்தனைகள்லாம் எதுவும் விதிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, அதாவது பன்னீர் இருக்கக்கூடாது இந்த கூட்டணியில், டிடிவி இருக்கக்கூடாது, சசிகலா இருக்கக்கூடாது, அதையெல்லாம் சொல்லுவதற்கு எடப்பாடிக்கு எந்த இதுவும் க ரைட்ஸும் கிடையாது.
ம். ரைட்ஸு இதே உரிமையிலே கிடையாது,
நீங்கள் சீட்டுன்னு ஒன்று கொடுத்துட்டு அப்போ தொண்ணூறு சீட்டு நூறு சீட்டு கேட்குறாங்கன்னா BJP கொடுத்துட்டா அதுக்குள்ளே அவங்க பிரித்து அவங்களுக்குள்ளே பிரிச்சுக்குவாங்க.
பிரிச்சுக்குவாங்க.
அதில் எந்த செக்கு வைக்கிறதுக்கெல்லாம் எடப்பாடிக்கு எந்த ரைட்ஸும் இல்லைங்கிறதான் இப்போ இருக்கக்கூடிய செய்தி. தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் பாதி, அதில் வாக்காளர்களில் பாதி சூத்திர இழிவை நீக்க விரும்பக்கூடிய முற்போக்கு அரசியல், மீதி பாதி சமூக சாதி பிரிவிலேஜை காப்பாற்றிக் கொள்ள விரும்பக்கூடிய ஆண்ட சாதியுடைய அரசியல். பாஜக என்கிற மதவாத கட்சியும் சாதிய ஆண்ட சாதி திரட்சியும் சேர்த்து அதிமுக ஒரு பக்கம் நிற்கிறது, மறுபக்கம் திமுக நிற்கிறது. தமிழ்நாட்டு மக்களை குழப்பக்கூடிய பல முனைகள் இருந்துச்சுன்னா அது ஒரு ஆளுங்கட்சிக்கு என்னைக்குமே லாபகரமானது தான்.
ம்.
முன்பு பெற்ற வெற்றியை விட மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு தான் ஒரு ஆளுங்கட்சிக்கு பலமுனை போட்டியால் கிடைக்கும். ஆனால் திமுக மாதிரியான ஒரு கட்சிக்கு இந்த தேர்தலில் பலமுனை போட்டி இருந்து அப்படி ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறுவதை விட மிக முக்கியமானது திமுகவுக்கு எதிர இருக்கக்கூடிய கட்சிகளுடைய யோக்கியதையை அம்பலப்படுத்துவது, மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவதற்கு இதை விட சிறந்த சிறந்த வாய்ப்பு கிடைக்காது.
ம்.
திமுக ஆட்சி வேண்டுமா அல்லது பாஜக ஆட்சி வேண்டுமா அப்படிங்கிறதான் தமிழ்நாட்டு மக்கள் வாக்காளர்கள் முன்னிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருக்கக்கூடிய மிக எளிமையான கேள்வி.
ம். தேர்தல் அரசியலுக்கு, அதாவது இந்த தேர்தலுக்கு இந்த கூட்டணிக்கு வைக்கிறதுக்கு முன்பாகவே, இந்த சந்திப்புகள்லாம் நடக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் இருபத்தாறில் நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தோம்னா மும்மொழி கொள்கையை கொண்டு வருவோம்னு திமிரோட amitshah வந்து நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காரு. அப்போ வந்து இந்த கேள்வியை தான் முன் வைக்கணும். பாஜக ஆட்சி வேண்டுமா, திமுக ஆட்சி வேண்டுமா?
நான்கு வருட எடப்பாடியுடைய ஆட்சி காலத்தில் பாஜகவுக்கு எம்எல்ஏக்கள் கிடையாது.
ம்
அவங்க வெளியிலிருந்து அந்த த தலைமைச் செயலாளர் மூலமாக, அதிகாரிகள் மூலமாக அந்த ஆட்சியை நடத்திட்டு வந்தாங்க.
நடத்திட்டு இருந்தாங்க.
ஆனால் உண்மையிலேயே பாஜகவும் பங்கு பெறக்கூடிய ஒரு கூட்டணி ஆட்சிங்கிறதா இப்ப amitshah சொல்லியிருக்கக்கூடிய செய்தி.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து என்டிஏ உடைய ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வருவோம் அப்படின்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு எளிமையான ஒரு கேள்வி, நடந்து கொண்டிருக்கக்கூடிய திமுக ஆட்சி தொடர வேண்டுமா, பாஜகவுடைய ஆட்சி வர வேண்டுமா அப்படிங்கிறத மிக சிம்பிளா இதை முடித்து இந்த இந்த தரகை முடித்து வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு இதில் நன்றி தான் சொல்லணும் இல்லையா?
ம் ம் ஆமாம் ஆமாம்.
திமுக ஆட்சியை எக்காரணம் கொண்டாவது அகற்றிவிட வேண்டும் அப்படின்னு கனவு காணக்கூடிய அத்தனை ஊடக புரோக்கர்களுமே பாஜக ஆட்சிக்குத்தான் பாடுபடுகிறார்கள் அப்படிங்கிற தெளிவை உருவாக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமி வகை செய்து விட்டிருக்கிறார்.
ம் வயசு இருக்குது.
எடப்பாடி பழனிசாமி என்கிற நபரால் மக்கள் நம்பிக்கையையும் பெற முடியாது. தோல்வி மேல் தோல்வி கண்டாலும் பத்து வருஷ தோல்வி, பதினஞ்சு வருஷ தோல்வி எல்லாம் தமிழ்நாட்டு அரசியல்ல புதுசு கிடையாது.
ம்
ஆனால் அதுல ஆட்சி அதிகாரம் கிடைக்காம போகுமே தவிர கட்சி கட்டுக்குள்ள இருக்கும். அப்படி கட்சியை கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய கொள்கை தலைவரும் அவர் கிடையாதுங்கிறது இதன் மூலமாக அவரே ஒப்புக்கொண்டிருக்கார். ப்ரூவாகி யாரும் வெளியில இருந்தெல்லாம் சொல்லலை, அவரே ஒத்துக்கொண்டிருக்கார்.
ஆமாம். திராவிடம்னா என்னன்னு தெரியாதுங்க, அதெல்லாம் பெரியவங்க விஷயம்ட்டாப்லையே.
ஆக அவருக்கும் வேற ஆப்ஷன் கிடையாது. நாயாஸ் அது மாதிரியான ஒரு கூட்டணியாக அமைந்திருக்கிறது. சேர்ந்து வரட்டும், இதுதான் நமக்கும் நல்லது.
ம் நல்ல
நேற்றைக்கு சென்னை மாநகர பகுதியில் ஆறு இடங்களில் ChainSnatching, நகை பறிப்பு ஒரு மணி நேரத்தில், அதாவது ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள், குறிப்பாக பெண்கள் வாசத்தளிக்கக்கூடிய அந்த நேரத்தில் செய்த அந்த நகைப்பறிப்பு குற்றவாளிகளை நேற்றைக்கே பிடித்திருந்தார்கள்.
ஒரு மணி நேரத்துக்குள்ள
ஹைதராபாத்துக்கு ஃப்ளைட்டில் தப்பிச் செல்லவிருந்தவர்களை சென்னை மாநகர காவல்துறை பிடித்து கொண்டு வந்திருக்கிறது. அதில் முக்கியமான மூளையாக செயல்பட்ட ஜாஃபர் என்கிற நபரை கைப்பற்றிய நகைகளை எடுத்து தர சொல்லி கூட்டிச் செல்லும் போது அவர் பிஸ்டல் வைத்திருந்திருக்கிறார். அவர் அவர் வைத்திருந்த பைக்குக்குள்ள பிஸ்டல் இருந்திருக்கு. அதில் சுட்டதால் தாக்கிவிட்டு தப்பி ஓட முயன்ற போது அவர் என்கவுண்டர் செய்யப்பட்டதாக போலீஸ் தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது.
சொல்கிறாங்க.
மீதி இரண்டு பேர் வந்து கஸ்டடியில் இருக்காங்க. இதை அதாவது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அப்படின்னு பேசிய அதே ஆட்கள், சபீர் போன்ற ஆட்கள் இதை ரிப்போர்ட் செய்யக்கூடிய விதம் எப்படின்னா, எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங் நடந்திருக்கு.
ம்
அதாவது அவன் பிஸ்டலோட இருந்திருக்கான், பிஸ்டல் ஆதாரபூர்வமாக இருக்கிறது, அங்கு அவன் தாக்கி விட்டு தப்பி ஓட முயன்ற போது சுட்டதாக போலீஸ் சொல்லுது. ஆனால் இவன் எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல்னு டைட்டில் வைக்கிறான், அதுக்கு தீர்ப்பு எழுதிட்டான்.
டைட்டில் வைக்கிறான்.
சரி, நீ தீர்ப்பு எழுதுவதற்கு ஒரு ஊடகவியலாளருக்கு அது எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல்னா எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் தானே, சொல்லுவதில் எந்த தப்பும் இல்லை.
ம் ம்
ஆனால் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் வெவ்வேறு சமயம் இந்த ஏடிஎம் கொள்ளையில ஐந்து பேர் நினைக்கிறேன்.
கொள்ளைக்கு வந்தோம். ஆமாம், அவன் யாருன்னே தெரியல, ரூமுக்குள்ளே தூ பூந்து சுட்டு கொன்னாங்க.
அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இதே மாதிரி ஒன்று திருட்டு பிரச்சனையில நடந்தது. இப்ப இதையெல்லாம் அவர்கள் போலீஸ் என்கவுண்டர்னு ரிப்போர்ட் செய்த இதே நபர் இந்த கொள்ளைக்காரர்களை எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல்னு ரிப்போர்ட் பண்றாங்கன்னா அப்ப இவர்கள் எப்பேற்பட்ட திருடர்களாக இருக்க வேண்டும்?
ம் ம்
இப்ப இது ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கணும்னா, இப்போ என்கவுண்டரை நியாயப்படுத்துவதா? அதெல்லாம் பண்ண முடியாது.
ம்
என்கவுண்டரை எந்த காலத்திலும் நியாயப்படுத்த முடியாது. மரண தண்டனைக்கு எதிரான வாதத்தை நீங்க நிர்பயா ரேபிஸ்டுகளை தூக்கில் போடும் அன்றைக்கு பேச முடியாது. உங்களுடைய நிலைப்பாடு அதுவாகவே இருந்தாலும் நீங்க அன்னைக்கு அதை பேச முடியாது. நம்ம குறைந்தபட்சம் இப்ப தாஜ்ல வந்து பண்ணானுங்கல்ல, அதுல ஒருத்த மைனரு, இதுலயும் ஒருத்த மைனரு, இந்த மாதிரி விவகாரங்கள் நீங்க பேசலாமே தவிர நிர்பயா கேஸ் மாதிரி ஒன்று நடந்து அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கும் போது அதை பேச முடியாது.
ம் ஆமாம்.
பேரறிவாளன் போன்ற ஆட்களுக்கு அல்லது அரசியல் காரணங்களுக்காக சந்தர்ப்பவசத்தால் கைது செய்யப்பட்டு குற்றஞ்சாட்டப்பட்ட யாராவதுக்கு இந்த மாதிரியான மரண தண்டனை விதிக்கும் போது அல்லது பொதுவான குற்றங்களுக்கு விதிவசத்தால் குற்றம் இழைத்துட்டேன் அந்த மாதிரி ஆட்களுக்கு செய்யும் போது நீங்க அதை பேசலாமே தவிர குற்றத்தின் தன்மையை பொறுத்து தான் நீங்க அமைதியா இருக்கிறதா இதற்கு குரல் கொடுக்கிறதாங்கிற ஒரு நிலைப்பாட்டை முற்போக்கு தரப்பிலிருந்தே எடுக்க முடியும். இந்தியாவில் சட்டபூர்வமாக ஒழிக்கப்படாத ஒன்று மரண தண்டனைங்கிறது.
ம்
இதே லாஜிக்கு தான் இங்கேயும் வந்து சேரும். ஏன்னா இது மாதிரியான ஆசாமிகளுக்கு கொடுக்கப்படுகிற மரண தண்டனை என்பது மரண தண்டனை என்பதை தாண்டி அது சொசைட்டிக்கு கொடுக்கப்படுகிற ஒரு மெசேஜாக பார்க்கப்படுகிறது. நீங்க அதுல போய் எதிராக ஒரு கருத்து சொன்னா நம்மளுடைய நோக்கம் என்னன்னு சந்தேகிக்க தொடங்கி விடுகிறார்கள். சட்டம் என்பது அடிப்படையில் மக்களுடைய பாதுகாப்புக்கானது. பேப்பரில் எழுதியிருப்பதை அப்படியே தான் ஃபாலோ பண்ணணுங்கிறது வந்து மக்கள் பாதுகாப்புக்கு எதிராக இருந்துச்சுன்னா அதை எந்த ஒரு அரசாங்கமுமே பண்ண முடியாது. அதற்கே ஆபத்து நேரும் இடத்துல சட்டத்தை நீட்டினால் உலகத்தில் எந்த நாட்டிலும் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறத பேண முடியாத ஒரு நிலைமை ஏற்படும்.
இல்லை, சட்ட ஒழுங்கை பற்றி சொல்லும்போது இன்றைக்கி கமிஷனர் பேட்டியில் சொன்னார், ஒரு ரவுடி டீமு அவனுடைய எதிர் டீமுக்கு கொலை பண்ணணும்னு ஒரு பிளான் போடுறான்னா அந்த பிளானை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரவுடி டீமை அரெஸ்ட் பண்ணுறது, எதிர் டீமு மேலே கேஸ் இருந்தால் அவங்களையும் பிடிச்சி உள்ளே போடுறது, இதுதான் வந்து லா அண்ட் ஆர்டரை வந்து காப்பாற்றக்கூடிய விஷயம். ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளே திடீர்னு சண்டை வந்து சொத்து கேட்டு சண்டை வருது, அண்ணன் ஒரு கட்டையை எடுத்து அடித்து கொண்டுட்டான்னா அதை போலீஸ் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அது வந்து லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ கிடையாது. லா அண்ட் ஆர்டர் எதுன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்ட மீறிகள் இருக்காங்களே, அவுட்லாஸு, இவங்க ஒழுங்காக இருக்காங்களா, இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க மீறக்கூடிய ஏதாவது வேலையை செய்கிறாங்களா, இதை கண்டுபிடிச்சி உள்ளே போடுறது தான் எங்களுடைய மிக முக்கியமான பணி.
இந்த சேலத்தை சேர்ந்த ரவுடி ஒருத்தனை போன வாரம் கொலை செய்தார்கள் இல்லையா?
ஆமாம்,
இந்த ஆசாமியை போலீஸ் கைது செய்து கோர்ட்ல நிறுத்தி இருக்கு. கோர்ட் அவனுக்கு ஜாமீன் கொடுத்து வெளியே அனுப்புது.
பூ அது அள்ளிட்டு போகிறாங்க, காருக்குள்ளே பூந்து அள்ளிட்டு போனாங்க.
ம்
வழக்கறிஞரெல்லாம் கண்டிச்சாங்க, எப்படி கோர்ட்டுக்குள்ளே பூந்து நீ வந்து ஒரு ஆளை வந்து நீ
ஏன் அள்ளிட்டு போறாங்கன்னா இவனை வெளியே விட்டா இவனை வந்து கொல்லுவானுங்க, அதுக்கப்புறம் இவனுடைய ஆதரவாளர்கள் அவனுங்களை போய் கொல்லுவானுங்கிறதுனால தான் போலீஸ் வந்து இவர்களை ஜெயிலே வைத்திருக்க பாக்குது.
கொன்றுவாங்க. ஆமாம்.
கோர்ட்டு தான் இவர்களுக்கு பெயில் கொடுத்து வெளியே அனுப்புது. பெயில் வாங்கிட்டு வெளியே வந்தா இவனுங்க கொல்றானுங்கன்னா இது அதாவது போலீஸால தடுக்க தானே முடியும்,
ம் அதிகபட்சம் அவன் உயிரை காப்பாற்றிக்க முடியும்.
காப்பாற்றி வைக்க முடியும், அவ்வளவுதான் செய்ய முடியும்.
ம்
அப்போ இதில் இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது. இன்னொன்று, போலீஸ் ராணுவம் போன்ற அமைப்புகளை எல்லாம் ஒரு திராவிட இயக்க ஆதரவாளன் எந்த காலத்திலையும் நம்ப முடியாது.
ஏற்றுக்கவே முடியாது.
ஆனா கூலிக்கு கொலை செய்பவன், பயங்கரவாதி, கொள்ளைக்காரன் போன்றோர் எதிரில் போலீஸை நம்புவதை தவிர பப்ளிக்கு வேற ஆப்ஷனே கிடையாது.
ம்
எல்லா இடத்திலும் இந்த போலீஸ் என்றாலே அப்படிதான், ஆர்மி என்றாலே அப்படிதாங்கிற லாஜிக்கை கொண்டு வந்து எல்லா விவகாரங்களையும் பொருத்தி பார்க்க முடியாது.
இல்லை, இன்னைக்கு அவர் அந்த ப்ரெஸ் மீட்டில் கூட ஒரு பத்திரிகையாளர் என்ன கேட்குறாருன்னா, எங்கள் செயின் அத்தனை செயின் அந்தில் போயிருக்கோம், அதை எடுத்துகிட்டு எப்படி ஃப்ளைட்டுக்கு போனாருன்னு நீங்கள் சொல்ல போச்சு அப்படின்னு கேட்குறாரு.
ம்
செயின் பறிக்கும் போது அது வந்து அறுந்த நிலையில இருக்கும் சார். அது வந்து கட்டாயம் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஏர்போர்ட்ல வந்து இப்போ பொதுவாகவே செக் பண்ணி
ஏர்போர்ட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன நகை எடுத்துகிட்டு போகிறதான் செக் பண்ண மாட்டேன்.
அவங்க எவ்வளோ வேல்யூ நகை எடுத்துட்டு போறாங்க? ஐ மீன்.
அது தெரில, ஏர்போர்ட்டில் கேட்டு சொல்கிறேன்.
அதாவது சம்பவமே வந்து செயினை மறைச்சி வச்சுருக்கான், பாதியை வந்து ட்ரெயினில் கொடுத்து விட்டாங்க, பாதியை மறைச்சி வச்சுருக்காங்க, அதை எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் அவங்க அவங்க சொல்கிறக்கூடிய வெர்ஷனு. ஆனால் இவங்க கேட்குறது ஃப்ளைட்டில் எப்படி வந்து அத்துட்டு போன அந்த ஆ
இல்லை, இந்த சம்பவம் நேற்று இன்றைக்கு நடந்திருக்கிறது. இதற்கு முன்பே ஒரு காவல் அதிகாரி ஊடகங்கள்ல பேட்டி கொடுத்திருக்கிறார். இந்த இரானி கும்பல் என்பது மும்பையும் கர்நாடகாவுடைய வடபகுதியிலும் இருக்கக்கூடிய கும்பல்.
அப்பர் கர்நாடகா
அங்கிருந்து இவர்கள் பிளைட்ல வர்றாங்க, பைக்கை கொண்டு வந்து அங்கு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த மாநிலத்தில் பதிவெண் கொண்ட வாகனங்களை, இருசக்கர வாகனங்களை ட்ரெயின்ல போட்டுறாங்க. ட்ரெயின்ல அது வந்து இறங்குது, இவனுங்க பிளைட்ல வர்றானுங்க. வந்துட்டு கொள்ளையடிச்சிட்டு இவனுங்க பிளைட்ல திரும்பி போறானுங்க. இது இவனுங்களுடைய பேட்டர்ன் என்று இந்த சம்பவம் எல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு காவல் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி தெரிவிக்கிறார்.
இல்லை, இதே மாதிரி சம்பவம் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் தாம்பரம் ஜூரிஸ்டிக்ஷனில் நடந்திருக்கு.
ம்
இதே தான், இதே மாதிரி பைக்கை கொண்டு வந்து ஸ்டாண்டில் போட்டுறது, நேராக வந்து இறங்கி ரயில் ட்ரெயின்லேயோ ஃப்ளைட்லேயோ வந்து இறங்கி பைக் எடுத்துகிட்டு போய் செயின் ஸ்நாச் பண்ணிவிட்டு ஃப்ளைட்டில் கிளம்பிடுறது. இதே மாதிரி சம்பவம் நடந்திருக்குது. அவங்க இந்த மாதிரி மிஸ் பண்ணிட்டாங்க அன்றைக்கி தாம்பரம் போலீஸார். சென்னை போலீஸும் உடனே பிடிச்சிருச்சு. ஏன்னா அதுக்கு நியூஸ் பரவும் உடனடியாக ஃப்ளைட்டில் போய் செக் பண்ணி ஏற்கனவே முன் அனுபவம் இருந்தனால பிடிச்சிட்டாங்க. இப்போ
பெங்களூரில் வந்து இவன் வந்து ChainSnatching பண்ணுறான்னா நாளைக்கு இதை வச்சு நம்மளை கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லி இவனுங்க வரும்போதே அந்த ஊர்லேயே டூ வீலர் எடுத்துருவான். அவன் டூ வீலர் எடுத்துட்டு அதை வந்து ட்ரெயினில் புக் பண்ணுறான். ட்ரெயினில் புக் பண்ணி ட்ரெயினில் டூ வீலர் இங்கே அனுப்பிச்சிட்டு இவன் ஃப்ளைட்டில் வரான்.
அதாவது ஒரு ஏடிஎம் கொள்ளை, பேங்க் கொள்ளைனா பப்ளிக்கு அதனால் நேரடி நஷ்டம் இல்லை, மறைமுகமாக நஷ்டமே தவிர, ஆனால் அவர்களுக்கு பெரிய பதட்டம் ஏற்படுவதில்லை.
ம்
ஆனால் வாசத்தளிச்சிட்டு இருக்க ஒரு பெண்ணுடைய தாலி எடுத்துட்டு போறான்னா அந்த கழுத்தை அறுத்த அந்த பெண் சாக கிடக்குது, ஆஸ்பத்திரியில கிடக்குதுன்னா அது எவ்வளவு பெரிய அச்சத்தை கொடுக்கும். அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை ஊட்டணும்னா திருடுபவர்களுக்கு ஒரு அச்சத்தை கொண்டு வரணும். தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி செஞ்சா இப்ப கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போய் இந்த சட்டம் ஒழுங்கு உருட்டுகள்லாம் உருட்டாம இருந்து சாதாரணமாக இது ஒரு இன்னொரு செயின் ஸ்நாச்சிங் கேஸாக இருந்தால் இவர்கள் கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்தினாங்கன்னா மூணு வருட தண்டனை. மூணு வருட தண்டனைக்கு உள்ளூரில் கை செலவுக்காக பைக் எடுத்துட்டு போய் செயின் ஆக்குறானுங்கல்ல, அந்த பசங்களே பெருசா பயப்பட மாட்டாங்கிற போது, இந்த பசங்களே பெருசா பயப்பட மாட்டாங்கும் போது மும்பை அவுட்டர்ல இருந்து கிளம்பி வரக்கூடிய திருட்டை வைத்திருக்கக்கூடிய இந்த நபர்கள் எப்படி அஞ்சுவார்கள்?
கஞ்சா வாங்குறது கஞ்சா வாங்குறதுக்கு ம். திருட்டை கொலை வச்சிருக்கு.
இது ஒரு செய்தியை சொல்லும்.
ம்.
இது நீங்க கேட்டது.
ஆமாம்.
எனவே ஒவ்வொரு விஷயத்தையும் கேஸ் பை கேஸ் தான் அதுல அணுக முடியுமே தவிர இந்த விவகாரத்தில் என்கவுண்டர் தவறு, எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் இதை வந்து பண்றீங்க அப்படின்னு
அப்படின்னா முந்தா நாள் சத்தீஸ்கரில் நக்சல் பாரிகள்ங்கிற பேரில் வந்து பதினெட்டு பேர் சுட்டு கொன்னாங்கல்ல, மாவோயிஸ்டுகள்ங்கிற பேரில், அதுக்கு எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல்னு எழுதுனாப்லையா அவர்? சத்தீஸ்கரில் முந்தா நாள் நடந்துச்சுலங்க. அதே இதே இப்போ குற்றச்சாட்டு தான் அங்கேயும் வச்சாங்க. மாவோயிஸ்டுகள் என்கவுண்டரு பதினெட்டு பேரை கொன்னாங்க.
நீங்க எல்லா விவகாரத்திலும் நான் பை புக்கு தான் போவேன், நான் இந்த மாதிரியான சட்டவிரோத நீதிமன்றத்துக்கு அப்பாற்பட்ட எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்க்கு எதிராகத்தான் நான் பேசுவேன்னு நீங்க பேசலாம், தப்பு கிடையாது.
ஆ
அது எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க சட்டம் ஒழுங்கை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும்ங்கிற வாதத்தை நீங்க வைக்க முடியாது.
ஆ
இது மாதிரியான அவுட்லாக்கள் கிரைம் பண்ணுவதுங்கிறது ரொம்ப நார்மல். அது நாம் கொடுக்கக்கூடிய சுதந்திரத்துக்கு கொடுக்கக்கூடிய விலை அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வேணும். இந்த ரெண்டையுமே நான் வந்து மேட்சா மதுரையில்
ம். சட்டம் ஒழுங்கும் சரியில்லை, நீ இப்படியும் பண்ணக்கூடாதுன்னா.
அது வந்து எந்த நாட்டிலும் யாராலும் வாய்ப்பே கிடையாது.
ம்.
கிழிஞ்ச கொடை கிழியாம வேணும்னு கேட்குற மாதிரியான ஒன்று. ஒன்று, நான் என்னுடைய ஸ்டாண்ட் இதுன்னா கிரைம் அவுட்லாஸ் கிரைம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப நார்மல், அது பண்ணதான் செய்யும்னு ஏற்றுக்கணும்.
ம்.
ஊடகங்களும் எதிர்க்கட்சிகளும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு என்னும் வாதம் உண்மையே இல்லாத போது அதை ஊதி பெரிதாக்கி இன்றைக்கு என்கவுண்டரை நார்மலாக்கும் ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருப்பது இவர்கள் தான் இல்லையா?
ம்.
ஏன்னா நாம நேற்று தான் நம்ம ஃபுல் டேட்டாவையும் பேசணும்.
ஏன்னா குறை சொல் அரசை குறை சொல். ம்.
இருபது வருடங்களில் தமிழ்நாட்டில் குற்றங்கள் அதிகரித்திருப்பதற்கான எந்த தரவுகளுமே இல்லை. ஆனால் அந்த தரவுகளே இல்லாத போது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்திருக்கிறது என்று பேசியவர்கள் இவர்கள். சட்டம் ஒழுங்கை இரும்பு கரம் கொண்டு ஹேண்டில் பண்ணணும்னு சொன்னவர்கள் இவர்கள்.
ம்.
இரும்பு கரம் கொண்டு ஹேண்டில் பண்ணணுங்கிற வாதமே ஒரு பாசிஸ்ட் வாதம்.
ஆமாம்.
அதாவது குற்றங்கள்
இரும்பு கரம்னா இப்படி தாங்க இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
வேற என்ன, லாண்ட் ஆர்டரை அயன் ஹேண்ட்ல வெய்யி அப்படிங்கிற கோரிக்கையே எங்கிருந்து எழும்?
ஆ.
அதாவது ஒரு குற்றம் நடக்குதுன்னா அந்த குற்றத்தின் மீது நடவடிக்கை இல்லைன்னா நடவடிக்கையில் தொய்வுன்னு பேசுவது லாஜிக்கானது, ஜனநாயகபூர்வமானது. குற்றமே நடக்காமல் தடுக்க வேண்டும், அதற்கு இரும்பு கரம் வேண்டும்ங்கிறது என்ன தெரியுமா?
ம்.
அது ஒரு சர்வாதிகார அரசு செய்ய வேண்டிய வேலை.
வேலை.
அந்த மாதிரியான கோரிக்கைகளை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் வாயிலாக எதிர்க்கட்சிகள் நிர்பந்தித்து கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றன அப்படின்னா பாலுமகேந்திரா ஒரு படம் எடுத்திருப்பார், நீங்கள் கேட்டவைன்னு.
ம். ஆமாம்.
அது மாதிரி இதெல்லாம் நீங்கள் கேட்டவைன்னு தான் முடிக்கணும்.
முடியும்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.